ஓம் நமசிவாய. வணக்கம் அன்பர்களே. திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோயிலின் ஒன்பது கோபுரங்கள் பற்றியும் அவற்றின் ஒவ்வொன்றிற்கு பின்னால் உள்ள புராண கதைகள் பற்றியும் அறிந்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகும் காணொளியில் ராஜகோபுரத்திற்கும் கிளி கோபுரத்திற்கும் இடையில் உள்ள vallala maharaja கோபுரத்தை பற்றிய புராண கதையை அறிவோம். கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு வாக்கில் கர்நாடகத்தின் தெற்கு பகுதியையும் தமிழகத்தின் வட பகுதியையும் ஆட்சி செய்தவர் vallala maharaja. இவர் வன்னியர் குலத்தைச் சார்ந்தவர் என்று கல்வெட்டுகள் கூறுகின்றன. இவருடைய இரண்டாம் தலைநகரம்தான் திருவண்ணாமலை. அண்ணாமலையார் மீது மிகுந்த பக்தியும் அன்பும் கொண்டிருந்தவர். ஆனால் இவருக்கு குழந்தை பேறு இல்லை. அண்ணாமலையாரே இவருக்கு மகனாக பிறந்ததாக புராண கதைகள் உள்ளன. வல்லாள மகாராஜாவுக்கு குழந்தை பேறு இல்லாத காரணத்தால் அவருக்கு குழந்தையாக பிறக்கும் திருவிளையாடலை சிவபெருமான் நிகழ்த்தினார். திருவண்ணாமலையை சுற்றியுள்ள எல்லா தேவதாசிகள் வீடுகளுக்கும் சிவகணங்களை அனுப்பிய சிவபெருமான் தானும் ஒரு சைவ துறவி போல் உருவம் மாறி வல்லாள மகாராஜாவிடம் சென்றார். தனக்கு ஒரு தேவதாசி வேண்டும் என்று கேட்டார். அரசரும் தேவதாசி அனுப்புவதாக ஒப்புக்கொண்டார். அரசர் தனது ஆட்களை அனுப்பி தேவதாசியை அழைத்து வர ஏற்பாடு செய்தார். ஆனால் ஊரில் உள்ள எல்லா தேவதாசிகள் வீடுகளிலும் ஒவ்வொரு சிவகணங்கள் இருந்ததை பார்த்தனர். ராஜாவின் இளைய மனைவி எல்லம்மா தேவி தானே தேவதாசியாக செல்வதாக முன்வந்தார். அதன்படி சிவபெருமான் இருந்த அறைக்குள் எல்லம்மா தேவி நுழைந்தார். அவர் நுழைந்த கணமே சைவ துறவி போல் இருந்த சிவபெருமான் குழந்தையாக காட்சியளித்தார். குழந்தையை கண்ட ராணியும் மகாராஜாவும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். சிவபெருமானை தங்களது மகனாக ஏற்றுக்கொண்டனர். குழந்தையை கையில் ஏந்தியவுடன் குழந்தை மறைந்தது. வானில் காளையின் மேல் சிவபெருமான் காட்சியளித்தார். வல்லாள மகாராஜாவை தந்தையாக ஏற்றுக்கொண்டார். பின்னாளில் வீர vallala maharaja மதுரை சுல்தான் மீது போர் தொடுத்தபோது கொலை செய்யப்பட்டார். மகாராஜாவின் இறுதிச் சடங்கை திருவண்ணாமலையின் கீழ் திசையில் ஓடும் கௌதம நதிக்கரையில் சிவபெருமானே செய்து முடித்தார். வன்னிய பெருமக்கள் அருள்மிகு அண்ணாமலையாரை சம்மந்தி முறை ஏற்று தலைக்கட்டு நடத்தினர். வன்னியர்கள் வாழ்ந்த அந்த ஊருக்கு சம்பந்தனூர் என்னும் பெயர் வழங்கப்பெற்றது. அப்போது முதல் சிவபெருமான் தனது தந்தைக்கு திதி கொடுக்கும் மாசி மக திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. வன்னியர்கள் சிவபெருமானை சம்மந்தி முறையேற்று பட்டாடை சாத்துகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மாசிமக திருவிழா முடிந்த மறுநாள் வல்லாள மகாராஜாவிற்கு பதிலாக திருவண்ணாமலையில் சிவபெருமான் முடிசூட்டிக் கொள்கிறார். இந்த நிகழ்விலும் வன்னியர்களே காலங்காலமாக பங்கேற்கின்றனர். இறந்த தன் தந்தை வல்லாள மகாராஜாவுக்கு சிவபெருமானே திதி கொடுக்கும் நிகழ்வு இன்றும் திருவண்ணாமலையில் நடைபெறுகிறது. திருவண்ணாமலையில் vallala maharaja எழுப்பிய கோபுரம் அவரது பெயராலேயே வழங்கப்பட்டு வருகிறது. ஓம் நமசிவாய. காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.